இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, ரொம்பவே முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக சார்ந்த நாட்களும் நிறைய ஜோதிட நாட்களும் வரும். அதனால் இந்த நவம்பர் மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த நவம்பர் மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான நாள் தற்போது வர இருக்கு. அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நவம்பர் மாதத்தில் மிகவும் முக்கியமான ஆன்மீக சார்ந்த நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி மாத பௌர்ணமியானது வந்தது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமியாக வரல, ரொம்பவே முக்கியமான பௌர்ணமியாக வந்தது. இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளில் ஏற்பட்ட மாற்றம், கிரகநிலைகளுடைய அமைப்பு, இதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமினால் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த பௌர்ணமியை பற்றி எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டும். இந்த பௌர்ணமியில் சிவனை தரிசிக்கிறது சொர்க்கத்திற்கே போகக்கூடிய வரைக்கும் சோறு கிடைக்கும். ஆக்சுவலி பௌர்ணமி முடிந்தாலும் பௌர்ணமியுடைய சூத காலம் இருக்குது. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் சிவனை தரிசிக்க மறந்துடாதீங்க. சரி வாங்க, ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்புகள் பற்றி தெரியாதவங்களுக்கு முதல்ல பௌர்ணமியுடைய சிறப்புகளை பார்த்துடலாம். ஒரு சான் வயிறுக்கு உணவு அவசியமானது. எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றளவுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலி நாம் உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். இறைவனே நமக்கு படியளப்பவன். அதனால தான் இந்த ஒரு அன்ன அபிஷேகம் ரொம்ப விசேஷம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் அதனாலேயே தனி சிறப்பு இருக்கு. அன்னைக்கு சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல தான் சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதி முழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தானே சிறப்பு. அதனால தான் நவக்கிரகங்களை சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் இந்த சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு பௌர்ணமி அன்னைக்கு அன்னபிஷேகம் செய்யப்படுது.
இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவு சாப்பிட்டால் அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் நீங்கும். ஆக்சுவலி அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவித்து நம்ம இந்து தர்மம் உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னமாகவே சொல்லப்படுது. கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பது ஈசன்தான். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னத்தில் சாம வேதத்தில் நிறைய குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். இதுதான் மெயின் அன்ன அபிஷேகத்துடைய நோக்கமே. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இறையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகமானது செய்யப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு மட்டும் ஏன் தனி சிறப்புங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது மட்டும்தான் காரணமாக என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்கிறது. அது சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்ல ஒன்று. ஸோ என்னங்கிறத பார்க்கலாம். பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமான் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளும். சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமோ பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும்போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது விதியாக மாறியது. சிவபெருமான் பித்து பிடித்து காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு அந்த மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னபிஷேகம் செய்யப்படுது. ஆக்சுவலி அன்ன அபிஷேகம் செய்யப்படுவதற்கு இந்த ஒரு காரணமும் சொல்லப்படுது. இதுதான் ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பு. இப்போ இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்படுது, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரகநிலை அமைஞ்சிருக்கிறத சொல்கிறேன். ராசியில் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு ராகு, விரயஸ்தானத்தில் குரு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஐப்பசியில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் 16ஆம் நாள் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு.
நவம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு தகிரிய வீரியஸ்தானத்திலிருந்து புகன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே 17ஆம் தேதி கலஸ்தரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்புறம் 27ஆம் தேதி அன்னைக்கு தகிரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் அப்புறம் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் இனி உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு வீண் செலவுகள் உங்கள் ராசிக்கு உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகலாம். காரியங்கள் முடிவதில் கூட தாமத போக்கு காணப்படும். மெயினாக தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகும். யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காம எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும். கெட்ட கனவுகள் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லது. போட்டிகளை கண்டு கொள்ளாமல் தவிர்ப்பது நல்லது. இல்லைனா அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது எல்லாத்திலுமே நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவு உண்டாகும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் பெண்கள் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகும், அதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்புறம் கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் பெற முடியும். புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். மெயினாக எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும், அதை பெற்றுக்குங்க. அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புணர்வோடு செயல்படுவது நன்மை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பு கூடும். அப்புறம் மாணவர்கள் நீங்கள் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா கவனமாக இருப்பது நல்லது. பாடங்கள் படிப்பதில் கூடுதல் கவனமும் ஆசிரியர்களிடத்தில் பேசும்போது நிதானமும் தேவை. இல்லைனா உங்களுக்கு தான் ரிஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் இனி கிடைக்க போகுது. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மகமில் பிறந்த சிம்ம ராசிக்கு இந்த பௌர்ணமி தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளை விலக செய்யும். கடன் பிரச்சனை தீர்க்கும். ஆர்டர் பிடிப்பதில் இருந்த கஷ்டம் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவங்க எளிதாக பணிகள் செய்து முடிப்பீங்க. மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அப்புறம் பூரமில் பிறந்தவங்களுக்கு இனி இந்த பௌர்ணமினால் பாதி நின்று வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடர்வீங்க. சிலர் புதிய வீட்டில் குடி போவீங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீரென கருத்து வேற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவி செய்வீங்க.
அப்புறம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு இந்த பௌர்ணமினால் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும், வீண் அலைச்சல் குறையும், மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவி கிடைக்கும், விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை. இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்க பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.